Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வேர்க்கடலை சுண்டல் தான் செய்ய போகிறோம். அதாவது நம்ம ரோட்டு கடைகளெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதே ஸ்டைலில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேர்க்கடலை ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். தண்ணி விட்டு க்ளீன் பண்ணியே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம தண்ணி வந்து நம்ம கடலை எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்ல ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு நமக்கு கடலை நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் சேர்த்துட்டோம். நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வேர்க்கடலை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நான் வந்து கேரட் வந்து நான் துருகி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி விதை இல்லாமல் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸில் உள்ள வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இது எல்லாமே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நமக்கு வேர்க்கடலை வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நமக்கு நாலு விசில் வந்து நமக்கு வேர்க்கடலையுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம வேர்க்கடலையில் இருக்கிற தண்ணியை இருத்துட்டு வேர்க்கடலையை மட்டும் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வேர்க்கடலையுமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம கேரட் வந்து கொஞ்சமாக துருக்கி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை வேக வைக்கிறப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். அரை லெமன் வந்து நான் சாறு எடுத்து நான் சேர்த்துட்டேன். நான் வந்து வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் வந்து அரை லெமன் பிழிஞ்சி சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு வேர்க்கடலை சுண்டல் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பீச்சிலலாம் இது போல் தான் நமக்கு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ரோட்டு கடைகள்லையுமே நமக்கு இது போல் கிடைக்கும். நம்ம வீட்லேயே ஈஸியாக இது போல் நம்ம ரெடி பண்ணிடலாம். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் இதே போல் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வேர்க்கடலை சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.